அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த மார்ச் மாதம் முழுவதுமே பெண்கள் மைய சிறுகதைகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை எழுத்தாளர் பாமா அவர்களுடைய கதை. இவங்க கதை கருக்கு அப்படிங்கிற நாவல் மிக புகழ் வாய்ந்தது. நிறைய விமர்சனங்களையும் பாராட்டுகளையும் பெற்ற ஒரு நாவல். அவங்க கிராமத்து மக்களுடைய வாழ்வைத்தான் கருக்குல வெளிப்படுத்தியிருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உயராதிக்க ஆணாதிக்க மனப்பான்மையுள்ள இந்த சமூகத்தில் ஒரு பெண் தனித்து வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இவங்க அப்படியான ஒரு வாழ்க்கை தான் போராட்டங்களை எதிர்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிலருக்கு எழுத்து அப்படிங்கிறது தவம், சிலருக்கு எழுத்து அப்படிங்கிறது வாழ்வு. எழுத்தாளர் பாமா அவர்களுக்கு அவருடைய எழுத்து என்பது அவருடைய வாழ்வு. தன்னுடைய மக்களுடைய கதையை, வழியை, தன்னுடைய ஆசையை, நிறைவேறாத எண்ணங்களை, துக்கத்தை, இப்படி எல்லா விஷயத்தையுமே தன்னுடைய எழுத்தின் வாயிலாக பதிவு செய்து கொண்டிருக்காரு. இந்த சமுதாயத்தில் அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களை கடைபிடிக்காம இருக்கும்போது கிடைக்கக்கூடிய விமர்சனங்களும் கிண்டல்களும் அவதூறான பேச்சுகளும் இதெல்லாம் பார்த்தா மனசு ரொம்பவே நோகம் செய்யும். ஆனால் இதை பற்றியெல்லாம் எழுத்தாளர் பாமா கவலையே படலை. இதையெல்லாம் ஒதுக்கி ஓரங்கட்டிட்டு அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க தீர்மானித்து ஒரு அற்புதமான ஒரு எழுத்து வாழ்வை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதிலும் அவங்க சொல்லியிருக்காங்க, எதிலும் தலையிடாமல் எனக்கு இருக்கும் எல்லையில்லா சுதந்திரத்தையும் அதே நேரம் எனக்குள்ள சமுதாய பொறுப்பையும் நான் அறிந்திருக்கிறேன், அதனால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு பாமா சொல்கிறாங்க. அவங்களுடைய கதையில் ஒரு முக்கியமான கதை இன்னைக்கு நம்ம கேட்க போகிறது பொன்னுத்தாயி அப்படிங்கிற கதை தான் கேட்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருமணமான பெண், ஒரு தாய் இருக்காங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொறுப்புகளும் அவங்க மேலே. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வளர்க்குறது அம்மாவுடைய கடமை அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்தில் காலம் காலமாக எழுதி வைக்கப்படாத சட்டம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு தாய் வெளியே போகணும் அப்படின்னு இருந்தா அவ எடுத்த உடனே டக்குன்னு வெளியே கிளம்பி போக முடியாது. ஐயோ வர்றதுக்குள்ள பிள்ளைக்கு இது செஞ்சு வைக்கணும், சாயந்தரம் வந்தால் என்ன பண்ணுவா, வந்த உடனே சாப்பிட்றதுக்குன்ட்டு அவள் மனசில் குழந்தைங்களையும் குடும்பத்தையும் சுமந்துக்கிட்டு தான் அவள் வெளியே கூட வர முடியும். ஆனால் ஆணுக்கு அப்படியான கட்டுப்பாடுகள் கிடையாது. பெரும்பாலும் குழந்தை வளர்ப்பில் குழந்தை பெறுவதில் இருவருக்கும் பங்கு இருக்குது. ஆனால் குழந்தை வளர்ப்பில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணுக்கு தான் பெரும்பங்கு இன்னைக்கு இருக்குது. சில இடங்களில் மட்டும் ஆண்கள் இதில் பொறுப்பெடுத்துக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை உடச்சிக்கிட்டு ரெண்டு பேர் சேர்ந்து தானே குழந்தை பெற்றுக்கிட்டோம், எனக்கு இருக்கிற பொறுப்பு உனக்கு இருக்குது, நீயும் கவனிச்சுக்கணும் அப்படின்னு பெண்கள் பேசுறது மிக அரிது தான். அதுவும் படித்த பெண்களான நாம் கூட அப்படி உடைச்ச மாதிரி பேச முடியுமா தெரில. ஆனால் படிக்காத ஒரு கிராமத்து பெண் மிக அழகான ஒரு புரட்சி செஞ்சுருக்கா.
குழந்தைய நான் மட்டும்தான் பெத்தனா, 2 பேரும் தானே செத்தோம், பொண்ணு தான் வளர்க்கணும்னு சட்டமா என்ன, நீ வளர்த்து பாரு அப்படின்னு ஒரு பொன்னுத்தாயி அப்படின்ற ஒரு பொண் புரட்சி பண்ணியிருக்கா. அதுதான் இந்த பொண்ணுத்தாயிங்கிற கதை. அவளுக்கு வயசு ஒரு 30-32 வயசு இருக்கும். நல்லா கட்டுருட்டான பொம்பளை. கல்யாணம் முடிஞ்சு 7-8 வருஷமாச்சு. 7-8 வருஷத்துல வரிசையா 4 பயல்களை பெத்து போட்டா. பொன்னுத்தாயி கருப்புனா கருப்பு, அப்படி ஒரு கருப்பு. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா மூக்கு முழியுமா இருப்பா. அவ பிள்ளைகளை பார்த்தா அதுக்கு மேலே எல்லாம் அண்டங்காக்கா குஞ்சு கணக்கா பிய்யாடியோ பிச்சாடியோன்னு தெருவில் திரியுங்க. ஒவ்வொன்றையும் பார்த்தா அவங்க அம்மா கணக்கா உரசி பொட்டு வைக்கிற நேரம். பொன்னுத்தாயி நல்லா நெடு நெடுன்னு வளர்த்தியா இருப்பா. வளர்த்திக்கேற்ற உடம்பு கட்டு. தெருவில் நடந்து போனான் சும்மா டங்கு டங்குன்னு பூமியே அதிரு. இவ என்ன பொம்பளை கணக்காவா நடக்கிறா அப்படின்னு மற்ற பொம்பளை விக அவளை பற்றி புரணி பேசுவாளுக. பொன்னுத்தாயி பேசினாலும் அப்படித்தான் இருக்கு. சும்மா கணீர் கணீர்னு வெங்கல தொண்டதை. தெரு குழாய்க்கு தண்ணிக்கு வந்துட்டான்னா அவ சத்தம் தெரு கடைசி வரையில கேட்கும். எப்பையும் வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு தான் பேசுவா. இதனால பாதி பேருக்கு அவளை கண்டாலே பிடிக்காது. ஊர் நிறைய பேர்த்துக்கு இவளை பொண்ணு தாயின்னு சொன்னா தெரியாது, உதடி அப்படின்னா தான் தெரியும். அவளுக்கு கொஞ்சம் உதடு பெருசா இருக்கு. அவளுக்கு உதடு மட்டுமா பெருசு, வாய் அதை விட பெருசு அப்படின்னு மற்ற பொம்பளைங்க சொல்லுவாங்க. மற்ற பொம்பளைங்க மாதிரி சம்சாரிக்கிட்ட கூலி வேலைக்கு போகாம இவ சுயமா வியாபாரம் செஞ்சு பொழைக்கிறது சுத்தமாக யாருக்கும் பிடிக்கல. பொண்ணு தாயி படிக்கலினாலும் பக்கத்தில் உள்ள டவுனுக்கு போய் பஸ் ஏறி போய் காய்கறிக பழங்க வாங்கியாந்து தெரு தெருவா விற்று சீவனம் நடத்துகிறா. அவங்க தெருவில் யாருமே இப்படி ஒரு தொழிலே செய்யறதில்ல. யார் என்ன சொன்னாலும் பொண்ணு தாயி வியாபாரத்தை விடாமல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா. ஒரு நாள் கூட நிறைய தேங்காயை கொண்டாந்து தேங்காய் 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 10 ரூபாய்க்கு 3 தேங்காய் வாங்குடியோன்னு தெருவில் கத்திக்கிட்டே போனா பொண்ணு தாயி. அங்கனுக்குள்ளே எவ்வளோ வாய் சும்மா இருக்க முடியாம தோப்புல போய் வாங்கினா ஒரு காய் 2 ரூபான்னு வாங்கலா, இவ பெரிய வியாபாரின்னு வந்துட்டா வேக்கங்கெட்டு போய் அப்படின்னு சொல்லிட்டு வகையாக மாட்டிக்கிட்டா. நான் வம்பு சண்டைக்கு போக மாட்டேன், ஆனால் வந்த சண்டையும் விட மாட்டேன். ஏ வாங்க பிரியம்னா வாங்கு, இல்லைன்னா சும்மா கடை, வியாபாரம் செய்யறத பற்றி நீ யாரடி பேசுறதுக்கு அப்படின்னு கேட்டுட்டு தெற்கு தெரு பக்கமாக பொண்ணு தாய் போயிட்டா. அங்கே போய் விடல, தேங்கான்னு சொல்லி விற்கிறத விட்டுட்டு நான் வேலைக்கு போவே போக மாட்டேன், அது ஏன் ரிஸ்டோ, இவ யார் என்ன என்னைய பேசுறது, நான் வியாபாரம் செஞ்சா இவளுக்கு என்ன வலிக்குது, என்னை பற்றி எவளாவது அனாவசியமாக நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுனா நாக்க ஒட்ட அறுத்து புடுவன அறுத்து அப்படின்னு தெருவே கலங்குற மாதிரி கத்திக்கிட்டு போனா பொண்ணு தாயி. அவள் போன போக்க பார்த்து யாரும் அவட்ட கூடையில் என்ன வியாபாரம்னு கூட கேட்கல. அவள் அங்கிட்டு எட்டாக்கைக்கு போன பிறகுதான் பொம்பளைங்க பேசினாளுங்க, இவ இம்புட்டு ராங்கிட்டு பேசிட்டு போறாளே, ஊரை போல ஆளை போல உழைச்சி கஞ்சி குடிச்சா என்ன என்னமோ மேகலை குடி ஆளு கணக்கா இவளுக்கு என்ன ஆவாரம் கேட்குது, ரொம்ப மணியம் பிடிச்ச பார்த்துக்கோ அப்படின்னு முனியம்மா சொல்லிட்டு இருக்கையில மேக்க போன பொண்ணு தாயி திரும்பி கிழக்கு பக்கம் வர பேச்சு அதோட அவன் நிப்பாட்டிக்கிட்டா. பொம்பளைக்கு நின்னலைக்கு வந்த உடனே பொண்ணு தாயி திரும்பி சத்தம் போடுறா. அன்னைக்கு அப்படித்தே பெரசுல பல்லு பேசைய பிதுக்கி வச்சு பல்லு தேய்ச்சதுக்கு பெயமெக்க மூக்கு மேலே விரல வச்சுக்கிட்டு கசுபுசு கசுபுசுன்னு பேசுறாளுங்க. ஏன் துட்டு நான் வாங்கி தேய்க்க, இவளுகளுக்கு எங்க வலிக்குதுன்னு தெரியலையே பொண்ணுச்சாய் சொல்லிட்டு அங்கிருந்து போன பிறகு ஆகாசம் பட்டிக்காரி சொன்னா, இந்த ஓதட்டுக்காரி சொல்லிட்டு போறத கேட்டீங்களா, இவ பொழப்புக்கு கையிட்ட பல்லு தேய்க்க மாட்டாளா, என்னமோ சொன்னது கணக்குல குடிக்கிறது கூழு தண்ணியாமா குண்டி கழுவுறது மிளகு ரசமாமா. உடனே ஆத்தியம்மா சொன்னா, அடியே அவ காதுபட எதையும் சொல்லிப்படாத மதினி, கேட்டான்னா உன்னைய ஆணி வேற அக்கு வேற பிச்சு போடுவ, பிச்சு பார்த்துக்கோ, அவளை லேசுப்பட்டவன் நினைக்காதே, தொட்டு தாலி கட்டின புருஷனையே போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லி அடி வாங்கி வச்சவோ. இந்த போலீஸ் விஷயத்தை சொல்லி காட்டாத ஆளே இந்த ஊருக்குள்ள இல்லை. 2 வருஷமா பொண்ணு தாய் புருஷனை விட்டுட்டு தனியாக தான் இருக்கா. வியாபாரம் செஞ்சுட்டு கிடைச்ச துட்டில் இது நீ கொதிக்க வச்சு குடிச்சிட்டு அவங்க அம்மா வீட்டில் படுத்து எந்திரிக்கா. மூக்காண்டிக்கு இவளுக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல 4 பேத்த போல நல்லா இருப்போம்னு தான் இவளு வாக்கப்பட்டு அவங்க கூட போனான். மூக்காண்டி கண்ணங்கரேன்னு இருந்தாலும் மீசை மட்டும் நல்லா துணுக்கா தெரியும். எந்த நேரம் மீசையும் முறுக்கி விட்டுக்கிட்டே திரிவேன். வாரத்துக்கு 2 நாள் வேலைக்கு போனான்னா 3 நாள் வீட்டு நின்றுக்கிடுவேன். ஆனால் தினமும் கிளப்பு கடையில் போய் திங்கிறது தவறாது. சாயந்தரமாச்சு நான் கடையில் போய் இட்லி தோசை வடை கடைன்னு தின்னு போட்டு ராவைக்கு வீட்டுக்கு வந்து அங்கேயும் சோத்த விட மாட்டேன். ஹோட்டலை திங்காட்டி அவனுக்கு தின்ன மாதிரியே இருக்காது. வேலை செஞ்சுட்டு வந்த துட்டை அவனே செலவழிச்சிடுவேன். வேலைக்கு போகாத அன்னைக்கு பொண்ணு தாயோட கூலியை அடித்து பிடிச்சி பிடுங்கிட்டு போயிடுவேன். இதில் ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டா மாட்டுக்கறி எடுத்தாந்து அவிச்சு மாரியப்ப தேவர்கிட்ட சாராயம் வாங்கி குடிச்சாத்தே அவனுக்கு ஆச்சு. இல்லைன்னா இல்லாத ரகளை பண்ணி பொண்ணுத்தாயை ஒரு வழி பண்ணி போடுவேன். பொண்ணுத்தாயும் பல்ல கடிச்சுக்கிட்டு சமாளிச்சு பார்த்தா. கல்யாணம் ஆன புதுசுல எப்படியோ அவ சம்பளத்தை கொண்டு காலத்தை ஓட்டுனா. பிறகு வரிசையாக ஒன்றுக்கு அடுத்து 4 பிள்ளைங்க ஆகிறது வகுத்து கஞ்சிக்கு கிடைக்கிறதே பெரும்பாடாக போச்சு. அவளுக்கு கை எட்டாமல் வாய் கெட்டாமல் எத்தனை நாள் இப்படியே இருந்து பார்த்தா. சரி பாலு மாடு ஒன்றை பிடிச்சிட்டு வந்து அதையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு காட்டுக்கும் வீட்டுக்கும் வேலை செஞ்சு அவள் நோனி தள்ளி போச்சு. இதில் திடீர்னு ஒரு நாள் மூக்காண்டி வீட்டில் என்ன பால் மாட்டையும் விற்றுட்டு காசு அவ கையில் கொடுக்கல. அதில் வந்த சண்டையிலதே அடியும் மிதியும் வாங்கிட்டு ஓடியாந்துட்டா. புருஷனை விட்டுட்டு வரும்போது கடைசி பைய பால் குடி மறக்காமல் இருக்கே, அவனை மட்டும் தூக்கிட்டு வந்து 4-5 மாசத்துல பால் குடியை மறக்கடிச்சிட்டு திரும்பி கொண்டு போய் புருஷ வீட்லேயே அந்த பயலை விட்டுட்டு வந்துட்டா. இவெல்லாம் ஒரு பொம்பளை தானா? கொஞ்சம் கூட புள்ள பாசமே இல்லையா? ஆம்பளை கணக்கால மதம் முடிச்சு போய் அலையிறா. எந்த காலத்துல புருஷங்கிட்ட பிள்ளைகளை விட்டுட்டு பொட்டச்சுருக்கி இப்படி அலையிறத கண்டோம்? ஊர்ல பல பேர் பல விதமா பேசினாலு பொண்ணு தாயி அவ பாட்டுக்கு இருந்த பிள்ளைக என்ன எனக்கு மட்டுமா பிள்ளைக? அவ அக்கிரமத்தை தனிக்குத்தானே வரிசையா பிள்ளைகளை பேத்துக்கு வச்ச. 2 பிள்ளைக்கு பிறகு கருப்பு தடை செய்யலான்னு போனதுக்கு விடமாட்டேன்னு வம்பு பண்ணி கூட்டியாந்த. இப்போ அவனே வச்சு வளர்த்து பாக்கிட்டு அப்படின்னு அவ தனக்கு தானே சொல்லிக்கிட்டா. மூக்காண்டிதான் குஞ்சனும் நஞ்சனுமா 4 பயல்களை வச்சுட்டு சீரழிகிற. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஒரு நாள் பொண்ணு தாயி வழியில மடக்கி, ஏய் வீட்டுக்கு வாத்தா அப்படின்னு கூப்பிட்டா. இங்கே பார்த்துக்கோ, உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இருந்ததெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாலேயே முடிஞ்சு போச்சு, உங்கூட நீ வந்து வாழ எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போறா. ஒரு பொட்டச்சிறுக்கி ஆம்பளைய பார்த்து சேர்ந்து வாழ பிடிக்கலின்னு சொல்கிற நீ எல்லாம் பொம்பளையா? பெத்த பிள்ளைகளை வேகாரி கூட்டுட்டு விவசாரிய திரியிற நாயி அப்படின்னு மூக்காண்டி கத்துறேன். நான் எப்படியோ திரிஞ்சிட்டு போகிறேன், அதை கேட்க நீ யாரு? பிள்ளைகளை என்ன நீ இல்லாமையா நான் பெற்றுக்கிட்ட? நீ வச்சு வளர்த்துப்பாரு அப்போ தெரியும் அப்படின்னு பொண்ணு தாயும் கோபமாக கத்துறா. மூக்காண்டிக்கு வந்த கோவத்துக்கு அளவே இல்லை. கோவத்தோட கத்துறா, ஏ லண்டி வாயை மூடுறி, அவ உதடு ஆளும் பாரு, வேற ஒருத்தன்னா உன் உதட்டுக்கே உன்னை கெட்டியிருக்க மாட்டான், நான் பாவம் பார்த்து கெட்டின பாரு, என் புத்தி செருப்பாலேயே அடிக்கணும்டி. ஏ அடிச்சுக்கோ, செருப்பு மட்டும் இல்லை விளக்கு மாற்றி கொண்டு அடிச்சுக்கோ, துப்பு கெட்ட பயலே, அப்போ கூட உனக்கு புத்தி வராது அப்படின்னு துப்பிட்டு போனவளை பிடிச்சி இழுத்து தலை மையத்தை பிடிச்சிக்கிட்டு மூஞ்சிலேயே 4-5 அறை அடிச்சான். அடிச்சுக்கிட்டே அவளை இழுத்துக்கிட்டு போனா. செத்த நேரம் கையை காலை போட்டு உதறிட்டு போன பொண்ணு தாயி திமிரிட்டு அவன் கையை பிடிச்சி பல்ல பதிய கடிச்சு வச்சுட்டா. கடிபட்ட வலியோட பொண்ணு தாயை அடி வகுத்துல பார்த்து ஓங்கி ஒரு எத்து எத்துனா வலி தாங்க மாட்டாம பொண்ணு தாயை அலறிட்டே அந்தன்னைக்கு பக்கத்துல இருந்த உரலு மேலே போய் உளுந்து மண்டை உடஞ்சி ரத்தமா ஊத்துது. சீலை துணிமணி பூரா ரத்த காடுத. அதுக்கு பிறகு அவ கத்துல கதறல ஒரு வசவு கூட வையலை. அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட தெக்கால ஓடு ஓடுன்னு ஓடுனா. ஏ போய் புடிப்பா, வயக்காட்டு பக்கம் ஓடுறா, போய் கிணத்துல உளுந்து உசுரமாச்சுக்கு போறா, அவ போற வேகத்தை பார்த்தா அப்படித்தான் தெரியுதுன்னு கூட்டத்தில் இருந்தாரோ கத்தி சொன்னாங்க. போய் தொலையிட்டு கழுதைய தூக்கி புதைச்சி போட்டு வேற கல்யாணம் செஞ்சுட்டு போற, இவ போயிட்டு எனக்கு வேற பொம்பளையா இல்லை இந்த உலகத்துல அப்படின்னு ரொம்ப திமிரா சொன்னேன். பொண்ணுத்தாயோட அம்மா தலைவிரி கோலமா அலறிட்டே ஓடுனா. இதுக்குள்ள ஊரே திரண்டு வந்துருச்சு. ஆம்பளையும் பொம்பளையுமா பொண்ணுத்தாய் பின்னாலே ஓடுனாக. கொஞ்ச தளவு ஓடிட்டு கொஞ்சம் பேர் திரும்பிட்டாக. ஆனா இவங்க நினைச்ச மாதிரி பொண்ணுத்தாயி எந்த கிணத்துலையும் முழுக போகல. வரப்பு காட்டு வழியா குறுக்க ஓடி போய் பக்கத்து ஊர்ல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனான். ரத்தம் சொட்ட சொட்ட வந்து நின்ன பொண்ணுத்தாயை பார்த்து ஸ்டேஷனுக்கு முன்னால் ஏகப்பட்ட கூட்டம். போலீஸுக்கு அவளை கூட்டிகிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சாக. எசமா, என் புருஷன் சதா என்னைய இம்சிக்கிறா, இந்த 2 வருஷமா அவனை விட்டுட்டு பிரிஞ்சு என் பாட்டுக்கு தனியாக இருக்கேன். இன்னைக்கு வந்து என் கூட தகராறு செஞ்சு அடித்து என் மண்டையை உடச்சி போட்டேன். நீங்கள் தான் ஏசம்மா இதை கேட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியில் வழிஞ்ச ரத்தத்தை சீலையில் தொடச்சா. அவள் நின்னலைக்கு பூரா ரத்தம்தான். தெரு எல்லாம் அவள் ஊர் தெருவு பேரெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு அவளை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போக சொன்னார். அதுக்குள்ளே அவங்க அம்மையும் அங்கே வந்துட்டா. பொண்ணு தாயி அம்மையை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரி போனா. எந்த சாமி செஞ்ச புண்ணியமோ அந்த போலீஸ்கார அக்கா தங்கச்சி கூட பிறந்தவன் போல. உடனே 2 போலீஸ்காரனுங்களை அனுப்பி மூக்காண்டியை பிடிச்சிட்டு வந்துட்டாரு. பொண்ணு தாயும் அதுக்குள்ளே போய் தலையில் மருந்து வச்சு கட்டிட்டு வந்துட்டா. மூக்காண்டியை ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு டமார் டமார்னு அடி பிதுக்கி எடுத்துட்டாங்க. அடிச்சு அவனை உள்ளே தள்ளிட்டு பொண்ணு தாய்கிட்ட கேட்டார், நீ என்னம்மா சொல்லுத? 2 நாள் உன் புருஷனை உள்ளே வச்சு புத்துமதி சொல்லி அனுப்புகிறேன், சேர்ந்து வாழ்றியா? இடையில ஏதாச்சும் இடைஞ்சல் பண்ணுனான்னா உடனே வந்து சொல்லு, நான் பார்த்துக்கிடுதேன். ஏசம்மா, நீங்கள் அந்த ஆளை என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, அந்த ஆள் கூட நான் இனி வாழ மாட்டேன். நான் இம்புட்டு நாளாக பட்டது போதும், என் பாட்டுக்கு தனியாக இருந்துக்கிறேன், நாளை ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அவன் அம்மையை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. மூக்காண்டியை 2 மிரட்டி மிரட்டிட்டு அடுத்த நாள் விட்டுட்டாங்க. இதுக்குள்ளே பொண்ணுத்தாயி போலீஸ் ஸ்டேஷன் போய் புருஷனை அடி வாங்கி கொடுத்தது ஊரெல்லாம் பரவிருச்சு. பொண்ணுத்தாயை பற்றி பல பேர் பல விதமாக பேசினாங்க. என்ன இருந்தாலும் தொட்டி காலி கட்டின புருஷனை போய் போலீஸில் சொல்லி கொடுத்து அடி வாங்கலாக்கா, அடி வாங்க வைக்கலாமா, அறிவு கெட்ட முண்டையாலாம் இருக்கிறா. ஆத்தியம்மா சொன்னா, சி அப்படி சொல்லாதே, அந்த பிள்ளை இந்த எம்புட்டு நாளைக்கு பொறுத்துக்கிட்டு இருப்பா, இவ அடிச்ச அடியெல்லாம் அவ வாங்கலை, இப்படிப்பட்ட கல் நெஞ்சக்கார பயல்களையெல்லாம் போலீஸில் தான் பிடிச்சி கொடுக்கணும், அப்போத்தான் மற்ற பயலுக்கு மணியம் பண்ணாமல் இருப்பானுங்க அப்படின்னு குருவம்மா சொன்னா. அப்போ நீ சொல்கிறத பார்த்தா புருஷன் அடிச்சாம்னா பொண்டாட்டி அவனை அடிக்கிறாங்கிறியா? இது நல்ல சோழிதான். இந்த போலீஸ்காரன் வந்து எத்தனை நாளைக்கு இவளை தாங்கிடுவான்? போலீஸ்காரங்களை கூட இப்போ நம்பக்கூடாது பார்த்துக்கோ. சரி, எங்கே போனாலும் கடைசியில் புருஷங்கிட்ட தானே வந்தாகணும். அப்போ மப்ப பிதிக்கிற மாட்டேன் மிதிக்கி ஆத்தியம்மா கேட்டா. இவங்க பேசிட்டு இருக்கிறத கேட்டு கனியம்மா சொன்னேன், அவதே அவனை விட்டு போட்டு 2 வருஷமாக தனியாகத்தான் இருக்கேன், இவன் சும்மா கிடக்க வேண்டியதானே, இடையில கூப்பிட்டு பார்த்தேன் வரலின்ட்டா, இப்போ இவனாத்தான் மறுபடியும் வந்து அடாவடி செஞ்ச, இஷ்டப்படலின்னா விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே. அவ என்ன இவனை வச்சு வாழ்னு கூப்பிடுறான்னு பார்த்தா 4 பிள்ளைகளை வச்சுட்டு சமாளிக்க முடியல பயலுக்கு, அதுதான் எப்படியாச்சும் சண்டைக்கு இழுத்து பிள்ளைகளை இவகிட்ட தள்ளிடலான்னு பார்க்கேன் அப்படின்னு குருவம்மா சொல்லவும் கனியம்மா சொன்னேன், அவனும் தான் எம்பட்டு நாளைக்கு ஒத்தக்கட்டையா கிடப்பேன், பொம்பளையாச்சும் இருந்துக்கிடுவான், ஆம்பளை இருக்க முடியுமா? இப்படி பொம்பளைக்கு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தா ஆம்பளைங்க அங்கனக்குள்ளே பேசிக்கிட்டானுங்க. சை, இவனெல்லாம் ஒரு ஆம்பளையா பொட்ட பையன், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் புருஷனை இழுத்துட்டு போய் அடி வாங்க வச்சவளை இன்னுமா உசுரோட வச்சுக்கிட்டு இருக்கேன், வெறும் பையன், நானாக இருந்தால் அங்கனையே ஸ்டேஷனில் வச்சு அவன் சங்க நெரிச்சு கொண்டிருப்பேன் அப்படின்னு குப்புசாமி வேகமாக சொல்கிற. அட நீ ஒன்றுப்பா, பொம்பளை கொள்றது பெரிய காரியமானு, ஆரம்பத்திலேயே ரெண்டு தட்டு தட்டி இவ்வளோ அடக்கி வைக்கிறத விட்டு போட்டு இப்போ கிடந்து அவஸ்தைப்படுறேன். ஒரு பொம்பளையை அடக்க மாட்டாதவனால என்னையா ஆம்பளை, இவனுக்கெல்லாம் ஒரு மீச ஒரு கேடு அப்படின்னு கோவிந்த சொல்லிட்டு சிரிக்கிற. ஆம்பளைக்கு இப்படி காரி துப்பவும் மூக்காண்டிக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. அவனும் பல்ல கடிச்சிட்டு என்ன செய்யறதுன்னு தெக்கையும் வடக்கையும் தெரிஞ்சேன். பிறகு ஒரு முடிவோட பொண்ணுத்தாய் வீட்டுக்கு போய் அவங்க ஐயனை கூப்பிட்டு, உங்கள் மவளை நீ எக்காலத்துலேயும் கூப்பிட்டு வச்சு வாழ போகிறதில்ல, அவள் பிள்ளைகளை கொண்டாந்து இங்கே வச்சுக்கிறட்டும், நான் பேசாமல் இன்னொருத்தையும் கெட்டிக்கிட்டு எம்பாட்டுக்கு போகிறேன், அவளால் எனக்கு சர்வ கேவலமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். பொண்ணுத்தாயோடைய பொறுமையாக சொன்னார், கொஞ்சம் பொறுங்க மாப்பிள்ள, பொம்பளை புத்தி பின் புத்திங்கிற மாதிரி என்னமோ அன்னைக்கு மடப்பைய உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டா, கொஞ்ச நாள் கொடுங்கோ, நானே நல்லதனமாக பேசி கூட்டியாந்துடுறேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வராது, அவ இனி எனக்கு வேண்டாம், பிள்ளைகளை கொண்டாந்து விடுறேன் அம்புட்டுத்தே அப்படின்னு சொல்லிட்டு மூக்காண்டி வேகமாக போனேன். இம்புட்டு நேரம் பேசாமல் கேட்டுருந்த பொண்ணு தாய் சொன்னா, பிள்ளைகளை கொண்டாந்து எதுக்கு இங்கே விடணுங்கிற, உன் பிள்ளைகளை நீயே வச்சு காப்பாத்து, எனக்கு நீயும் வேண்டாம், உன்னால் வந்த பிள்ளைகளும் வேண்டாம், பெத்தவ தான் பிள்ளைகளை வளர்க்கணும்னு சட்டமா என்ன, இங்கே கூட்டி ஏறாத, இனி இந்த பக்கமே தலையை கேட்டாத சொல்லிப்பட்ட நாமா. மூக்காண்டி ரொம்ப ரோசமாக வெளியேறி போயிட்டே. பொண்ணுத்தாயோட அம்மா தான் சத்தம் போட்டு அழுதா. அவன் சொன்னதுக்கு எனக்கா எவளையாவது கொண்டாத்து வீட்டில் வச்சுக்க போறாமடி, வர்றவ பிள்ளைகளை படாது பாடுபடுத்துவாடி, சொன்னா கேளு, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷம்னு அடிச்சாலும் முடிச்சாலும் அவன் காலடியில் கிடக்கிறத விட்டு போட்டு இப்படி வந்து கிடக்குறியே பாதகத்தி, அந்த பிள்ளைகளையாவது கொண்டாந்து இங்கே வந்து வச்சுக்கிற முடியே. ஏ அழுகிய நிப்பாட்டிட்டு சத்த சும்மா இருமா, பெத்தவனுக்கு பிள்ளைகளை வளர்க்க தெரியாதா என்ன, வளர்த்து பார்க்கட்டுமே, கல்லையும் புள்ளையும் கேட்டுக்கிட்டே இம்புட்டு நாளாக நான் பட்டது போதும். பொண்ணுத்தாய் சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் பிளேட்டு கத்தி எடுத்துக்கிட்டு வந்தா. வீட்டுக்கு முன்னால் இருந்த கோழி கூட்டு மேலே உட்காந்துக்கிட்டு பிளேட்டு கத்தி கொண்டு அவ போட்டிருந்த தாலி கவுத்து அறுத்து அதில் கிடந்த தாலியை உருவி எடுத்தா. இதை பார்த்ததும் அவங்க அம்மா கத்துனா, அட பைத்தியக்கார முண்டை, என்ன காரியம் செய்கிற, எடுபட்ட பையன் அவளை, அப்படி என்ன ஊர் உலகத்தில் நடக்காதான் நடந்து போச்சு, புருஷன் கெட்டுற தாலியை எவ்வளவு அறுத்து போடுவாளா, உன்னைய பெத்ததுக்கு ஒரு அம்மிக்கல்ல பெத்திருக்கலான்னு கத்திக்கிட்டே கீழே கிடந்த தாலி கவுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அழுதா. அவள் அழுக சத்தம் கேட்டு அங்கே 4-5 பேர் கூடிக்கிட்டு பொண்ணு தாயை கண்டமேனிக்கு வெஞ்சாளுக. பொண்ணு தாய் யாரையும் சட்டரை பண்ணல. அவங்க அம்மா அரட்டுனா, ஏவன் நீ இப்படி ஒப்பாரி வைக்கிறத நிப்பாட்டுறியா, என்ன நடந்து போச்சு, நீ இப்படி ஏழரு கேட்குறபடியே ஒப்பாரி வைக்கிற, நான் டவுனுக்கு போயிட்டு வரேன், நீ கம்மாக்கரையில் போய் ஆட்டுக்குட்டிக்கு தீனிக்கு அறுத்துட்டு வந்து போடு, அது பாவ வாய் இல்லாமல் சேவன் கொலப்பட்டினியா கிடக்கு. தாலியை மடியில் வச்சுக்கிட்டு கூட எடுத்துக்கிட்டு போயிட்டா பொண்ணு தாயி.
மறுநாள் காலையிலேருந்து ஊர்ச்சாவடிக்கு முன்னால் சின்னதாக ஒரு கடையை போட்டு வியாபாரம் செஞ்சா. 10 வருஷமாக அவள் கழுத்தில் கிடந்த தாலி கடை பூரா சாமான் செட்டுகளாக இப்போ நிறைஞ்சு கிடக்கு அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. உண்மையிலேயே பொன்னுத்தாயி கேட்ட கேள்வி என்ன, நான் மட்டும்தான் பிள்ளைகளை வளர்க்கணுமா, நீயும் சேர்ந்து தானே பெத்த பிள்ளைகளை நீ வள, பெத்த மனசு பித்தும்பாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி பொன்னுத்தாயி அப்படிங்கிறது ஒரு புரட்சிகரமான கதாபாத்திரமாக எழுத்தாளர் பாமா அவர்கள் இந்த கதையில் வடிச்சிருப்பாங்க. பெரும்பாலான கதைகளில் தலித்தோட அவர்களுடைய வாழ்வை நிலை, பெண்களுடைய அவல நிலை, இதை எல்லாத்தையும் பாமா அவர்கள் தன்னுடைய எழுத்தின் வழியாக சாடியிருப்பார். ரொம்ப அற்புதமான கதைகள், வாசித்து பாருங்கள். வேறு ஒரு பெண்கள் மைய கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.